உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பதினெட்டு வருடமான ராகு தசையில் ஒவ்வொரு புக்தியிலும் ஏற்படும் பலன்களை சற்று விரிவாக பார்ப்போம். முதலில் ராகு தசை ராகு புக்தி. அதாவது ராகு தசையில் ராகு புக்தியின் கால அளவு இரண்டு வருடம் எட்டு மாதம் பன்னெண்டு நாள் ஆகும். ராகுவுக்கு விருச்சிக ராசி உச்ச வீடாகும், கன்னி ராசி ஆட்சி வீடாகும். இந்த வீடுகளில் ராகு இருந்தால் ராகு தசை ராகு புக்தியில் நல்ல யோக பலன்கள் உண்டாகும். மேற்கண்ட இடங்களை தவிர மற்ற ராசிகளில் ராகு அமர்ந்தால் அந்த ராகு தசை ராகு புக்தியில் ராஜாக்கள் மூலம் நாசமும் மனதில் துன்பமும் விஷத்தால் பீடையும் மனைவிக்கு துன்பம் அதிகமாகுதலும் வேறு இடங்களுக்கு மாறுதலும் கருப்பாக உள்ளவர்களால் கலகமும் கோளும் உண்டாகும். அடுத்தது ராகு தசை குரு புக்தி. ராகு தசையில் குரு புக்தியின் கால அளவு இரண்டு வருடம் நாலு மாதம் இருபத்தி நாலு நாள் ஆகும். குரு கேந்திரம் கோணம் போன்ற நல்ல இடங்களில் அமர்ந்திருந்தால் அந்த ராகு தசை குரு புக்தியில் இன்பமும் ஆரியரால் செல்வமும் அரசரால் மகிழ்ச்சியும் நினைத்த காரியமெல்லாம் கைகூடுதலும் விவாகமும் நடைபெறும். புக்திநாதனான குரு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் அவர்களின் பார்வை பெற்றாலும் நல்ல பலன்கள் கிடைக்காது. வாழும் வீடு கைவிட்டு போகுதலும் நோய் முதலிய துன்பங்களுமே ஏற்படும். அடுத்தது ராகு தசை சனி புக்தி. ராகு தசையில் சனி புக்தியின் கால அளவு இரண்டு வருடம் பத்து மாதம் ஆறு நாள் ஆகும். சனி லாபம், உச்சம், சுபகிரகங்களின் வீடுகள் போன்றவற்றில் அமர்ந்திருந்தால் அந்த ராகு தசை சனி புக்தியில் ஆபரண லாபம், விஷ்ணு பக்தி ஏற்படுதல், நல்ல ராஜயோகமான பலன்கள் ஏற்படும். ஆனால் புக்திநாதனான சனி பாவிகளுடன் கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தால் மனதில் துக்கம் ஏற்படும், உடம்பில் வியாதி ஏற்படும், எப்பொழுதும் முடிவு பெறாத வழக்கு சண்டை இவை உண்டாகுதலும், வாதம் பித்தம் இவை சம்பந்தமான வியாதி உண்டாகுதலும், திருவாதிரை சுவாதி சதயம் போன்ற நட்சத்திரங்களில் சனி இருந்தால் நோய் மிகுதியுமாகும். அடுத்தது ராகு தசை புதன் புக்தி. ராகு தசையில் புதன் புக்தியின் கால அளவு இரண்டு வருடம் ஆறு மாதம் பதினெட்டு நாள் ஆகும். புதன் கேந்திரம் கோணம் மற்ற நல்ல ஸ்தானங்களில் இருந்தால் அந்த ராகு தசை புதன் புக்தியில் முயற்சிக்கு தக்கபடி வாழ்வில் மேன்மையும் தெய்வ பக்தியும் சில பொருள்கள் வந்து சேர்தலும் ஆச்சரியப்படும்படியான முறையில் குழந்தை உண்டாகுதலும் மேலான நிலையில் உள்ளவர்களுடன் விரோதமும் உண்டாகும். புதன் இரண்டு பதினொன்று போன்ற இடங்களில் இருந்தாலும் அல்லது அவ்வீட்டோன் பார்த்தாலும் மேற் சொன்ன பலன்களை விட அதிகமான சௌக்கியமும் இஷ்ட போஜனமும் புஷ்ப அலங்காரமும் உண்டாகும். புதன் ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற இடங்களில் அமர்ந்தால் மனைவிக்கு நோய் ஏற்படும். புதன் சூரியனால் பார்க்கப்பட்டால் பண விரயம், கஷ்டம் ஏற்படும். அடுத்தது ராகு தசை கேது புக்தி. ராகு தசையில் கேது புக்தியின் அளவு ஒரு வருடம் பதினெட்டு நாள் ஆகும். கேது சுகாதிபதியுடன் கூடியிருந்தால் முத்து பல்லக்கு சேரும். அதாவது இந்த காலகட்டத்தின்படி பெரிய வண்டி வாகனங்கள் சேரும். கேது சுபருடன் கூடினாலும் பார்க்கப்பட்டாலும் அரசனுக்கு சமமான பதவி கிடைக்கும். கேது நல்ல ஸ்தானங்களில் அமராவிட்டால் விஷத்தால் பயமும் குழந்தைக்கு பீடையும் சரீரத்தில் வீக்கமுண்டாகி வியாதி பீடையும் ஸ்திரீகளுக்கு துன்பமும் அரசரால் பயமும் உண்டாகும். அடுத்தது ராகு தசை சுக்கிர புக்தி. ராகு தசையில் சுக்கிர புக்தியின் அளவு மூணு வருடங்களாகும். சுக்கிரன் சுபனாக இருந்தாலும் ஆட்சி உச்சம் போன்ற ஸ்தான பலம் பெற்றிருந்தாலும் சுபகிரகங்களுடன் கூடியும் இருந்தால் பொன்னும் பொருளும் சேர்தலும் அதிகமான ஆபரணம் உண்டாகுதலும் வேறு ஸ்திரீயின் சேர்க்கையும் ராஜாக்களால் மகிழ்ச்சியும் வஞ்சனையால் துன்பமும் பீடையும் வந்து பின்பு அவை விலகுதலும் நடைபெறும். சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற இடங்களில் இருந்தாலோ அல்லது தீய கிரகங்களுடன் கூடியிருந்தாலோ நல்ல பலன்கள் கிடைக்காது. அடுத்தது ராகு திசை சூரிய புக்தி. ராகு தசையில் சூரிய புக்தியின் அளவு பத்து மாதங்கள் இருபத்தி நாலு நாட்களாகும். சூரியன் உச்சம் ஆட்சி பெற்றிருந்தால் அவரால் அரசரால் நன்மை கிடைக்கும். ஒரு சுபகாரியத்திற்காக மேற்கு திசை நோக்கி பயணம் செல்லவும் நேரிடும். சூரியன் வேறு இடங்களில் அமர்ந்திருந்தால் பெரிய மனிதர்களின் ஆதரவும், ஆனால் மனைவி பிள்ளை சகோதரருடன் சண்டை போடுதலும் அல்லது இம்மூவர் மூலம் பயமும் இருப்பிடம் விட்டு வேறிடம் போகுதலும் நடைபெறும். அடுத்தது ராகு தசை சந்திரபுக்தி. ராகு தசையில் சந்திரபுக்தியின் அளவு ஒரு வருடம் ஆறு மாதங்களாகும். சந்திரன் உச்சம் ஆட்சி பெற்றாலும் மூணு பத்து இடங்களில் இருந்தாலும் நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் சந்திரன் திசாநாதனுடனோ ஐந்தாம் வீட்டோனுடனோ கூடி அவ்விருவரும் பாப பாவகிரகங்களாகவும் இருந்தால் மதிக்கத்தக்க சொந்த பந்தங்களின் நாசமும் மனைவியால் பொருள் சேதமும் ஹஸ்தம் திருவோணம் இந்த நட்சத்திரம் உள்ள தினங்களில் கால் கண் இவ்விடங்களில் நோய் உண்டாகுதலும் வீடு தன்னை விட்டு போகுதலும் விஷத்தால் துன்பமும் உண்டாகும். அடுத்தது ராகு தசை செவ்வாய் புக்தி. ராகு தசையில் செவ்வாய் புக்தியின் அளவு ஒரு வருடம் பதினெட்டு நாள் ஆகும். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டிருந்தாலும் செவ்வாய் புக்தியில் சௌக்கியங்களும் பூமி லாபமும் பசு மாடு போன்றவை சேர்தலும் உண்டாகும். செவ்வாய் மற்ற இடங்களில் அமர்ந்திருந்தால் ராகு தசை செவ்வாய் புக்தியில் அக்னியால் பயமும் அதிகம் பகையும் விஷத்தால் பீடையும் சண்டாளர்களால் இன்பமும் களவும் அதாவது திருட்டும் சண்டையும் மனைவியால் துன்பமும் உண்டாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.